ස්තුති කරනවා මේ සභාව, ඒ වගේම පාස්ටර් නිසා.
அஹ் நான் முதலாவது கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன் இந்த சபைக்காகவும் பாஸ்டருக்காகவும்.
මම කෙටියෙන් මගේ සාක්ෂිය මම කියන්නම්.
அவருடைய ம், சாட்சியை அவர் சொல்றாராம்.
කුඩා කාලේ පටන් මගේ ජීවිතය ගත්තොත් වෛරය, ඒ වගේම ලැජ්ජාව තමයි මගේ ජීවිතේ තිබේ.
அவருக்கு சிறிய காலத்திலிருந்து ஒரு அஹ், வெட்கமும் ஒரு அஹ், வைராக்கியமும் இருந்ததாம்.
කුඩා කාලේ පටන් මම මගේ එක අරමුණක් තිබ්බා මගේ තාත්තව මරනවා කියන එක.
அவருக்கு ஒரு சிறிய காலத்திலிருந்து அவருக்கு ஒரு அஹ், வைராக்கியம் வந்தது, தா தன்னுடைய தகப்பனாரை கொலை செய்யணும் என்பது.
ඒක තමයි මගේ එකම අධිෂ්ඨානය සහ එකම අරමුණ මගේ තිබ්බේ.
அதுதான் அவருடைய பிரதான நோக்கமாய் இருந்தது.
මට වෙන කිසිම අරමුණක් තිබ්බේ නෑ.
அவருக்கு வேறொரு நோக்கமும் இருக்கல.
මම මම පොඩි කාලේ මම බෞද්ධ.
அவர் சின்ன வயசுல இருந்து பௌத்த ஆ- ஆர்வம்.
ඒත් මට කිසිම විශ්වාසයක් තිබුණේ නෑ කිසිම දෙයක් ගැන.
அவருக்கு அந்த இடத்துல எந்த விசுவாசமும் இல்லை எதை குறித்தும்.
මම කිසිම කෙනෙක් විශ්වාස කරේ නෑ.
அவர் எதை குறித்தும் அஹ், விசுவாசம் இல்லை.
තාත්තව ඒ කියන්නේ මරන්න හේතුව අම්මට ගහපු නිසා.
அவர் தன்னுடைய தகப்பனாரை கொல்ல நினைத்தது தன்னுடைய தாயாருக்கு அடிக்கிறது நிமித்தமாக.
තාත්තා තාත්තා අම්මා අම්මට හැමදාම ගහනවා.
அஹ், அவருடைய தகப்பனார் அவருடைய தாயாருக்கு எந்த நாளும் அடிப்பாராம்.
අම්මලාට ජීවත් වෙන එදාට ඉන්නේ කැලි කැලේ හැංගිලා.
அஹ், அவங்களோட அம்மா வந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சுதான் இருப்பாங்களா.
තාත්තා අම්මට ගහන්නේ කොළු වලින්, බැට් වලින් තමයි ගැහුවේ.
அஹ், அந்த க- இந்த மர இதுகளால பெட்டுகளால தான் அவங்களோட பொருள்களால தான் அவங்களோட அப்பா வந்து அவங்களோட அம்மாவுக்கு அடிப்பாராம்.
ඉතින් දවසක් මං අපේ සීයා ගාව තිබ්බා මේ මං නම් පොඩි පොඩි පීයක්. ඒ පීය මං හොරෙන් අරගෙන ඒක මං තියන් හිටියා තාත්තා බලන්න මේ මරනවා කියලා.
அஹ் ஒரு நாள் அவங்களுடைய தகப் தாத்தாவிடத்துல இருந்த ஒரு
පොඩි පීය සීයා ගාව පීය මං හොරෙන්
கத்தியா தன்னுடைய தக தாத்தா அவரிடத்துல இருந்த கத்தி எடுத்து வச்சிருந்தாராம் தன்னுடைய தகப்பனாரை கொல்லுவதற்கு.
දවසක් මෙහෙම ජීවත් වෙද්දී තාත්තා අම්මට ලොකු මල් පෝච්චියකින් ගහන්න ගියා.
அஹ் தகப் ஒரு நாள் அவருடைய தகப்பனார் வந்து அந்த பூச்சாடியால் எடுத்து தன்னுடைய தாய்க்கு அடிக்க போனாராம்.
ඒ අවස්ථාවේදී මම මං මං ඒක දැක්කා ඒක.
அதை தான் தடுத்தாராம்.
එතකොට මම එකපාරටම ෂොක් වුණා වගේ, එකපාරටම හිර වුණා වගේ.
ஒ- ஒரு ஒரு நேரம் அவர் வந்து அந்த இறுகி போன நி- நிலைமையாக, அதாவது அந்த உறைந்து போன நிலைமைக்குள்ளே போனாராம்.
මොකද මට උනේ එකපාරට මට කතා කරන්න බැරි වුණා.
அவருக்கு கதைக்க முடியாமல் அந்த இடத்துல போனதாம்.
ඒ හේතුව නිසා මං අවුරුදු ගාණක් මම මම මේ වචනයක් කියන්න ගියාම පස් පාරක් විතර මං ඒ වචනේ කියනවා පොළු වගේ.
ஆஹ் அவர் அந்த கொஞ்ச காலம் திக்கி திக்கி பேசுற அந்த தன்மைக்குள்ள போயிட்டாரா.
මේ නිසා මිනිස්සු මට ගොඩාක් මට විහිළු කරා, කොතේ ඇරලා බැන්නා මට මිනිස්සු.
ஆஹ் சில பேர் அவரை ஆஹ் பேசினாங்க, அவரை நக்கல் பண்ணினாங்க.
ඒ හැම කෙනෙක්ගේම නම් මං පොතක ලියලා තිබ්බා.
அந்த நபரை தன்னுடைய புத்தகத்திலே அவர் எழுதி வைத்திருந்தார்.
මං හිතුවේ මේ හැම එකාගේම දිව කපනවා කියලා.
මං හිතුවේ මේ හැම එක්කෙනෙක්ගේම දිව කපනවා කියලා.
ஆஹ் அவர் சொ- நினைத்தாராம் எல்லாருடைய அந்த நாக்கையும் தான் வெட்டணும் என்று சொல்லி.
මට ගොඩාක්ම මගේ ඉස්කෝලේ යාළුවෝ මට ලැජ්ජා කරා.
அவருடைய பள்ளி பள்ளிக்கூட மாணவர்கள் அவரை அஹ், வேதனைப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க.
ඉතින් මේක තමයි මගේ කුඩා ජීවිතේ. මගේ කුඩා ජීවිතේ ලස්සන ලස්සන මම තිබ්බේ නෑ.
அவருடைய சிறிய வாழ்க்கை ஒரு அழகான வாழ்க்கையாக அமையல.
ඉතින් දවසක් මට යේසුස් වහන්සේ හමු වෙනවා.
ஒரு ஒரு நேரம் அவரை கடவுள் அஹ், தொட்டார்.
ඒ ආපු පාස්ටර් තුළින් මට උන්වහන්සේගේ ආදරය හමු වෙනවා.
ஒரு பாஸ்டர் மூலம் அவர் கடவுளுடைய அன்பை உணர்ந்தார்.
ඉතින් මට මට පුළුවන් වුණා උන්වහන්සේගේ ප්‍රේමය ලබන්න.
அவருக்கு முடியுமா இருந்துச்சு கடவுளுடைய அன்பை பெற்றுக்கொள்ள.
ඉතින් මම මෙහෙම ජීවත් වෙද්දී මට යම් පාසලකට සම්බන්ධ වෙන අවස්ථාවක් හම්බ වුණා. යම් පාසලක්.
ஒரு பாடசாலையிலே ஒரு அவர் தொடர்பை வைத்துக் கொள்ள அவருக்கு சந்தர்ப்பம் கிடைத்ததா?
ඒ පාසල තුළ තියෙනවා යම් පාඩමක් ඇතුළාන්ත සුවය කියලා.
அஹ் அவர் அந்த பாடசாலையில இருந்துச்சா உள்ளான சுகத்தை குறித்து
ඉතින් ඒ පාඩම කරද්දී මම දැනගන්නවා මම වෛරය කියන එක, ඒ වෛරය ආත්මය මාව අල්ලන් හිටියා කියන එක.
அவர் அந்த நேரத்துல உணர்ந்தாராம், ஒரு வைராக்கியத்தின் ஆவி தன்னை பிடித்து வைத்திருக்கிறது.
ඉතින් මම මගේ තාත්තට පළමුවෙන් සමාව දුන්නා.
முதலாவதாக அவர் தன்னுடைய தகப்பனாரிடத்திலே சமாதானத்தை கொடுத்தார்.
මගේ යාළුවන්ට හැමෝටම සමාව දුන්නා.
அவர் தன்னுடைய நண்பர்களுக்கு அந்த மன்னிப்பை கொடுத்தார்.
ඊට පස්සේ මම මෙහෙම ජීවත් වෙද්දී මට දෙවියන් වහන්සේ ගැන ලොකු ආසාවක් ඇති වෙනවා.
அந்த அப்படி அவர் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற பொழுது கடவுளை குறித்த அதிக ஆசை அவருக்கு உண்டானது.
ඉතින් දෙවියන් වහන්සේ විශ්වාස කරන් යද්දී මගේ පවුලට ගොඩාක් ප්‍රශ්න ආවා.
தெவி கடவுளை அவர் ஏற்றுக்கொண்ட பொழுது அவருடைய குடும்பத்திலே அநேக பிரச்சனைகள் வந்தது.
ගොඩාක් ප්‍රශ්න ආවා.
அவர் நிறைய அநேக பிரச்சனை வந்தது.
හැබැයි මගේ පවුල මගේ ස්වාමීන් වහන්සේව අත්හැරියා. ඒත් මම උන්වහන්සේව විශ්වාස කරා.
அவர் அதனாலே அவர் தன்னுடைய குடும்பத்தை விட்டார். காரணம் என்னென்றால் கடவுளை அவர் விசுவாசித்தபடியினாலே,
ඒ ඒ විශ්වාසයෙන් හින්දා මගේ ජීවිතේ තිබුණු ඇබ්බැහිකම්, පාපයන්, මත්ද්‍රව්‍ය වගේ දේවල් ගොඩාක් වලින් උන්වහන්සේ මාව නිදහස් කරා.
அஹ் அதனாலே அவருடைய வாழ்க்கையில இருந்த அநேக தீமையான காரியங்களிலிருந்து கடவுள் அவருக்கு விடுதலை கொடுத்தார்.
එදා මට වචනයක් කියන්න, එක වචනයක් කියන්න මම පස් පාරක් විතර උත්සාහ කරා.
அஹ் ஒரு வார்த்தை ஒன்று வந்துச்சு, அஞ்சு
அஞ்சு தடவை யோசிப்பாராம் ஒரு வார்த்தையை சொல்ல.
ஒரு வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பதாக அவர் ஐந்து தடவை அதை குறித்து யோசிப்பார்.
හැබැයි උන්වහන්සේගේ කරුණාවෙන් අද අද මම හොඳින් කතා කරනවා.
அஹ் கடவுளுடைய கிருபையினால் இன்றைக்கு அவர் உங்களோடு கூட பேசுகிறார்.
ඒ වගේම තමයි දෙවියන් අද මම මේ ස්ථානෙට එන්න හේතුව
இந்த இடத்திலே அவர்கள் வர காரணம்
උන්වහන්සේ මට බොහෝ උන්වහන්සේ මට ආදරය කරපු හින්දා.
கடவுள் அவரை நேசித்தபடியினாலே.
තව ගොඩාක් සාක්ෂි තියෙනවා මගේ ජීවිතේ.
அஹ் அநேக சாட்சிகள் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது.
හැබැයි අද මගේ අම්මා තාත්තා මගේ සහෝදරයෝ සතුටින් ජීවත් වෙනවා.
இன்றைக்கு அவருடைய அஹ், தாய் தந்தை அதுபோல அவருடைய சகோதரர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள்.
මගේ ජීවිතයේ ලොකුම සාක්ෂිය මගේ ඒක තමයි.
அவருடைய வாழ் அவருடைய வாழ்க்கையில் பெரிய சாட்சி என்பது அதுதான்.
කිලිනොච්චියට එන්න කලින් මම මට අවස්ථාවක් තිබ්බා යම් සභාවක සභාව බලාගෙන සේවය කරන්න අවස්ථාවක් තිබ්බා.
இவர் இந்த கிளிநொச்சிக்கு வரும் முன்பதாக இவருக்கு ஒரு சபையை பொறுப்பெடுத்து அந்த சபையை நடத்துவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது.
ඒකේ මට වාහනයක් හම්බ වෙනවා, මාසෙට පඩියක් හම්බ වෙනවා, ලොකු දේවල් මට කරන්න තිබ්බා.
அந்த இடத்துல இவருக்கு ஒரு வாகனம் கிடைக்கும். அதே போல அவருக்கு பெரிய ஒரு சம்பளம் ஒன்று கொடுப்பாங்க. நிறைய காரியங்கள் அந்த இடத்துல இருந்தது.
මම මගේ පාස්ටර්ත් එක්ක ඉස්සරවම මෙහෙට ඇවිල්ලා බලලා බලලා යද්දි මං බෑ කියලා කිව්වා මෙහෙට එන්න.
இந்த இடத்திலே வந்து இந்த இட- சூழ்நிலையை பார்க்கிற பொழுது அவர் இந்த இடத்துக்கு வருகிறதற்கு மாட்டேன் என்று சொன்னாராம்.
හැබැයි දෙවියන් වහන්සේ මට කතා කරා මම මෙහෙට එන්න ඕන කියලා.
ஆனால் கடவுள் அவரோடு பேசினாராம், இந்த இடத்துக்கு போகணும் என்று சொல்லி.
මෙහෙට එද්දි මම මගේ ජොබ් එකට මට රුපියල් පනස්දාහක වගේ ජොබ් එකක් මම කරලා හිටියේ.
அவர் இந்த இடத்துக்கு வருகிறதுக்கு முன்பதாக ஐம்பத்தையாயிரத்துக்கு அதிகமான சம்பளத்தோடு கூட வேலை செய்தார்.
සහ මගේ පවුල මං හැමදේම මට මට මේ අත්හරින්න වුණා.
அஹ் இந்த இடத்துக்கு வருவதற்காக அவருடைய ச- குடும்பத்தை அவர் கைவிட வேண்டிய நிலைமை வந்தது.
ඒ හින්දා මම කැමති වුණේ නැහැ මෙහෙට එන්න.
அதனாலே அவர் இந்த இடத்துக்கு வருவதற்கு விருப்பப்படவில்லை.
හැබැයි මම යාඥා කරාට පස්සේ ස්වාමීන් වහන්සේ මට පැහැදිලිව කිව්වා මං මෙහෙට මේ එන්න ඕන කියන එක.
அவர் ஜெபம் பண்ணுகிற பொழுது கடவுள் தெளிவாக பேசினாராம், இந்த இடத்துக்கு அஹ், போக வேண்டும் என்று சொல்லி.
ඉතින් මගේ හැමදේම මං අත්හැරියා.
அதனாலே அவர் தன்னிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் கைவிட்டு
ඊට පස්සේ මම උන්වහන්සේට හා කියලා මම මෙහෙට ආවා.
அவர் தே- கடவுளுக்கு ஓம் என்று சொல்லி இந்த இடத்துக்கு வந்தார்.
මෙහෙට ආවට පස්සේ අපිට කිසිම දෙයක් තිබුණේ නැහැ.
இந்த இடத்துக்கு வந்த அப்புறம் அவங்களுக்கு ஒன்றும் இருக்கவில்லை.
මේ වෙද්දී උන්වහන්සේ පුදුම දේවල් අපිට දීලා අපිට.